ஏம்மா இப்ப எப்படிம்மா இருக்கு? பரவாயில்லையா? ஹாஸ்பிட்டல் தான் போகணுன்னா சொல்லுங்க, கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மக்கா. நேற்று ராத்திரி தான் ரொம்ப கஷ்டமா இருந்து பார்த்துக்க. ம் காலையில கொஞ்சம் காப்பி போட்டு குடிச்சேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல.
கஷ்டமா இருந்தோன்னா ராத்திரியே என்ன கூப்பிட்டுருக்கலாம் இல்லையாம்மா? ஆ, சின்ன பொண்ணு தான் சொன்னா, நைட்டு சின்ன பொண்ணு காப்பியெல்லாம் போட்டு தந்தாலாமா? அப்படியா?
ஆ ஆ போட்டு தந்தா. ம்
காலையில தான் என்கிட்ட சொன்னாம்மா, நைட்டு அத்தைக்கு ஒரே இருமலா இருந்துச்சு, சுக்கு காப்பியெல்லாம் போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா.
ஆ ராத்திரி போட்டு தந்தாதான் காலைல எழும்பணும்னு சொல்லியாச்சாக்கா. ம்
இல்லம்மா, நான் ஏதாவது திட்டுவேன்னு சொல்லிட்டா, அதுக்கு தான்.
சரி. ஆமா, என்ன அவ இங்க அடுப்பங்கரையில இருந்து ஒரே சமையலா இருக்கு காலையில இருந்து.
ஆ ஆமாம்மா, அவ இப்ப ரொம்ப மாறிட்டாம்மா. முன்னாடி மாதிரி அடுத்த வீட்டுக்கு போகணும், எடுக்கணும், கதை விடணும், அந்த எண்ணம் எல்லாம் அவளுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டுமா. இப்போ தான் நம்ம வீடு, நம்ம வீட்டில் உள்ள வேலை நம்ம தான் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. அதான் காலையிலேயே எழுப்பி சமையல் பண்ணிட்டு இருக்கா.
யாரு உன் பொண்டாட்டியா திருந்திட்டா? ம் தண்ணியில எழுதி வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இரு.
சரி, அதெல்லாம் விடுங்க, ஹாஸ்பிட்டல் போகணுமா எப்படி?
இல்லை மக்கா வேண்டாம், இப்போ பரவாயில்ல இல்லையா, கொஞ்ச நேரம் பார்ப்போம்.
என்னங்க என்னங்க இப்ப சாப்பிட்றீங்களா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றீங்களா எப்படி?
என்ன சின்ன பொண்ணு? கொஞ்சம் களியட்டு.
ஆ சரிங்க சரி.
ஏன் எல்லாம் கொஸ்டின் ஆட்டு கேட்டுட்டு இருக்க? ஏன் மகாராணி எங்க வெளியே போறாப்ல இப்படி?
இல்லம்மா, இப்ப சாப்பிடலாம் எடுத்து தருவா, அதுக்கு தான் கேக்கியா.
எப்பா எல்லா வேலையும் முடிஞ்சுங்க.
என்ன சின்ன பொண்ணு, காலையில எழும்பி எல்லா வேலையும் முடிச்சிட்டியாக்கும்? ம், பரவாயில்லையே.
ஆமாங்க, வேலையை முடிக்கலனாலும் என்ன எல்லாரும் சேர்ந்து திட்ட தான் செய்கிறீங்க. அதான் என் வேலையிலெல்லாம் முடிச்சுட்டு இனி போய் மீனை மட்டும்தான் வாங்கணும். போய் வாங்கிட்டு வந்துடட்டா?
மீனா? மீன் வந்து கொண்டு வருவா இல்லையா, அவகிட்ட வாங்கிக்கலாம்.
இல்லத்தே, கொண்டு வரவள்கிட்ட ரொம்ப நஷ்டம். கடையில் போய் பார்த்தா நாலு மீன் பார்த்து வாங்கலாம் இல்லையா, நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதையும் கூட வாங்கலாம் இல்லையாத்த?
ஆமாம்மா, அவ கடையில வையே வாங்கட்டு. கூட ராணி அக்கா லட்சுமி அக்கெல்லாம் போவாவ இல்லையா, அவைய நல்ல மீனா பார்த்து வாங்கி கொடுப்பாவ.
ஆ ஆமாங்க, அதைத்தான் நானும் சொல்லலாம்னு நினச்சேன்.
சரி போவா சின்ன பொண்ணு, அப்ப நீ போய் மீனை வாங்கிக்கிட்டு வா, நான் போக கொஞ்சம் லேட் ஆகும் அன்னைக்கு, நீ போ.
ஆ சரிங்க.
என்ன என்னமோ ஒரு பிளானை போட்டுக்கிட்டு தான் போறா. இல்லைன்னா இவ இங்க அஞ்சு மணிக்கு எழும்பி சமைக்கக்கூடிய ஆளா? ம் என்னமோ இருக்கு, பாப்போம்.
இதே மாதிரியே பொறுப்பா இருந்தா ரெண்டு பேருக்கும் சண்டை வராது, நம்ம தப்பிச்சிருவோம். ம்.
சரி சொல்லு, எதுக்கு எல்லாரையும் வர சொன்னா? வீட்டுல வேலை கிடக்கு சின்ன பொண்ணு.
என்ன நாலு முடி அதிசயமா இருக்கு, வீட்டில் வேலை கிடக்கா? நீங்களா சொல்றிய? எப்போ அடுத்த வீட்டில் தானே பிடுங்கி வாங்கி தின்னுவிய, இது என்ன புதுசா இருக்கு?
ஆமா, இவ பார்த்தா நான் அடுத்த வீட்ல இருந்து புடுங்கி வாங்கி தின்னேன். நம்ம புடுங்கி எத்தனை நாள் சின்ன பொண்ணு உங்க வீட்டுல இருந்து புடுங்கி வாங்கி தின்னேன்? ஏதாவது பேசுற நீ பேசாதன்னா. ம் ம் ஏன் எதுக்கு இவ்வளோ கொந்தளிக்கிறிய? அவ சொன்னதுல என்ன பொய் இருக்கு? உண்மையதானே சின்ன பொண்ணு சொன்னா. ஆமா இழுவ நல்லா சிங்கி தட்டன்னா நீ ஏன் தட்ட மாட்டா?
நேத்த எல்லாம் ஓசியில வாங்கின இல்லையா? இன்னைக்கு உனக்கு சிங்கி தட்டை தான் தோணும். நல்லா தட்டு தட்டு. ஓசியில வாங்கின நான் ஓசியில இவ்வளோ வருஷமா உங்களுக்கு நான் வாங்கி தந்துட்டு இருந்தேன். நேற்று ஒரு நாள் தான் நீங்க வாங்கி தந்திய. அதெல்லாம் வாசின்னு சொல்லாதுங்க. முன்கடன் பின்கடன் தான், புரியுதா?
ஏவுமா, ஏற்கனவே உங்களுக்குள்ள ஏதாவது பெரிய பிரச்சனை போயிட்டா இருக்கு. ம்,
அதை பத்தி உனக்கு தெரியாதா சின்ன பொண்ணு? அடுத்த வீட்டில் உள்ள விழம் அடுத்த விழம் எல்லாம் தனக்கு மட்டும் கொண்டு கொட்டிக்கிட்டே இருக்கணும். ஆனால் தான் யாருக்கும் ஒன்றும் கொடுக்க மாட்டோம். எச்சிகை வச்சு நாங்கள் காக்கா கூட விரட்ட மாட்டோம். அப்படிப்பட்ட வேலாக அவிய. ஆமா, இவ பார்த்தா நான் எச்சிகை வச்சு காக்கா விரட்ட மாட்டேனே. இங்க பாரு இழுவ, அதை இது எதுன்னு சொல்லிட்டு இருக்காதன்னா நானே ரொம்ப கடுப்புல இருக்கேன் பாத்துக்க. வந்துட்டாளுவ.
ஓ, நீங்க போங்க. அவ்வளோ கடுப்புல இருக்குது இல்லைன்னா நீங்கெல்லாம் வர தேவையில்லை, நீங்க போங்க.
நீ சொல்லுண்ண, கடுப்பு ஏத்திட்டு இருக்காதண்ணா, சீக்கிரம் சொல்லி தொலை. என்ன சின்ன பொண்ணு?
ராணியக்கா வாங்க. ராணியக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சா எப்படி?
ஆமா சின்ன பொண்ணு, எல்லா வேலையும் முடிஞ்சு. எதுக்குமா கூப்பிட்டா? இந்த பிள்ளைகளை மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்பணும் பாத்துக்க. சொல்லு.
ராணியக்கா, ஒரு பிஸ்னஸ் தொடங்கலான்னு ஒரு ஐடியா வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? மறுபடியும் முதல்ல இருந்தா? ஆ, என்ன பிசினஸ்?
மொத்தமாக ட்ரெஸ் எல்லாம் ஹோல்சேலில் எடுத்துக்கிட்டு இங்கே நம்ம ஊரில் வச்சு விற்கலான்னு பார்க்குறேக்கா, எப்படி?
சூப்பர் சின்ன பொண்ணு, நல்ல ஐடியா. நமக்கு எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கு ஏதாவது போகணும்னு நினச்சிக்க, நமக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து ஆ ஆரி ஒர்க் நம்மள்ட்ட எப்படியும் போட்ட ப்ளவுஸ் இருக்கும், அதையும் போட்டு மேட்ச் பண்ணி உடுத்துக்கிட்டு போயிட்டு மடச்சி வச்சிடலாம். எப்படி நம்ம உடுத்தாக்குலேயும் இருக்கோம், வித்தாக்குலேயும் இருக்கோம்.
அப்படியே தூக்கி அந்த காம்பவுண்டுக்கு வெளியே தூக்கி போட்டுருவேன் பார்த்துக்கிடுங்க. நான் என்னத்தை சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்னத்தை சொல்கிறீங்க?
ஆமாண்ணா, நான் என்ன ஐடியா சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது. ம் யாரெல்லாம் சின்ன பொண்ணு?
அதான்க்கா, எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோமா எப்படின்னு கேட்கலான்னு வந்தேன்க்கா.
எனக்கெல்லாம் அந்த திறமையே கிடையாது சின்ன பொண்ணு. சும்மா ஏதோ நம்மக்கிட்ட ஒரு நூற்றம்பது ரூபா சாரியை வந்து நூறுரூவான்னு தாங்க நான் எல்லாம் கொடுத்துருவேம்மா.
என்ன ராணியக்கா இப்படி சொல்றிய?
சின்ன பொண்ணு, அப்போ நாகர்கோயிலில் ஏதாவது போயிட்டு நம்ம ஹோல்சேலில் ட்ரெஸ் எடுப்போமா எப்படி?
ஆ சரி உமா, எப்போ போகலாம்?
நீங்கள் எல்லாரும் போய் பார்த்து பேசி எடுத்துக்கிட்டு வாங்கம்மா. ஆ, எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்குது, பிள்ளைகளை அனுப்பணும், நான் போகிறேன். என்ன சின்ன பொண்ணு?
ஆ சரிக்கா, பின்ன போவாங்க.
சின்ன பொண்ணு பாத்தியா ராணியக்காலா? ம், முதல் முதல்ல பிள்ளைய பிஸ்னஸ் தொடங்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுது. ஏதாவது ஐடியா கொடுப்போம் எடுப்போம், ஒன்றும் இல்லை. நீங்கள் பண்ணுறீங்களா பண்ணுங்க, எனக்கு தெரிஞ்சுட்டு போயிட்டாவோ பாரு.
இதுல எல்லாம் கோவப்படக்கூடாதுக்கா. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை சொன்னாவ, நம்ம என்னத்தை சொல்ல முடியும் இதுல? சொல்லுங்களா.
இருந்தாலும் ஒரு பெரியவியன் தானே கேட்டோம், ஒரு நல்லது கெட்டது ஏதாவது சொல்லி தரலாம் இல்லையா? ம், எங்க எல்லாரும் முன்னேறிடுவாங்களோன்னு ஒரு பொறாமை தான். எல்லாரும் எல்லாம் உங்களை மாதிரி இருக்க மாட்டாவ. உங்களையும் எல்லாரையும் போட்டு ஒரே அடியா முடிச்சு போட்டு பேசாதீங்க. என்ன இழுவ, இப்ப நீ என்னத்த சொல்ல வரா? நான் எவ்வளோட்ட பொறாமப்பட்டேன்? ஆ, யார் முன்னேறக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். என்ன சொல்லிட்டு இருக்க நீ? ஏன் நீங்க கோவப்பட்டு பேசினா நீங்க பண்ண தப்பெல்லாம் இல்லைன்னு ஆயிருமா? ஆ, நீங்க யாருக்கும் அழுததே கிடையாது, யாருக்கும் பொறாமப்பட்டதே கிடையாது. என்ன
சரி விடுங்கக்கா.
இங்க பாரு இழுவ, ஓவரா உனக்கு தான் வாய் இருக்குன்னு பேசிட்டு இருக்காதன்னா. நான் பேசினா நீ தாங்கிட மாட்டா.
விடு உமா, நீயாவது விடா.
போனா போட்டு ஆ அத்தானுக்கு ஒய்ஃப்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கா அக்கான்னு பொறுமையா போறேன்னு நினச்சிட்டு எப்போ என் மேல யாரு போயிட்டு இருக்காங்கன்னா.
நான் இடையில நிக்க தானே வேணா, சண்டை போடுங்க.
யாரு நீ என்ன பொறுமையா போனா? ஆ நீ பொறுமையா போனா அதை நான் நம்பணும். ஏன் எப்போ நான் தான் பொறுமையா போற ஆளுன்னு நீங்க நினைச்சீங்களோ? நான் பேசினேன்னா நீங்க தாங்கிக்கிடவே மாட்டிய பார்த்துக்கிடுங்க. ஓவரா என்கிட்ட ஆடாதீங்கன்னு உங்க ஆட்டத்தை எல்லாம்.
நார்மலாக தானே போயிட்டு இருந்து, இப்போ ரெண்டு விய மூஞ்சியா இப்படி ஆகுது?
இழுவ, உனக்கு நான் அக்காங்கிற ஒரு மதிப்பும் கிடையாது, வயசுல மூத்தவங்கிற மதி- மதிப்பும் கிடையாம ஓவரா பேசாதானே இழுவ. இழுவ இழுவன்னு சொல்லாதுங்கன்னு உங்ககிட்ட ஆயிரத்தெட்டு நாள் நான் சொல்லியாச்சு. இனியும் பொறுமையா போற ஆள் நான் கிடையாது. பேசாம போயிருங்க.
நீங்களே சண்டை போட்டு ஒரு முடிவுக்கு வாங்க, நான் கிளம்பி.
வாய மூடுன இழுவ, நீங்க வாய மூடுங்க. தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டே இருக்காதுங்க. என்ன பண்ணு, எங்க போனா இவா? இழுவ ஓவரா குதிக்காத, நிறுத்து. பாரா, நம்ம ரெண்டுக்கும் சண்டையை முட்டி விட்டுட்டு அவ போயிட்டா. அட ஆமா, சின்ன பொண்ணை காணல. ம் சரி வா, ஒற்றுமையா வீட்டுக்காவது போவோம். நாகர்கோயிலுக்கு போகணுமா எப்படி? வா போயிட்டு வருவோம். போனாதானே ஒரு ஐடியா கிடைக்கும், போவோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.